சத்தியமங்கலம் அருகே சிலிண்டர் வெடித்து வீடு தீப்பிடித்து எரிந்ததில் ஆறு ஆடுகள் தீயில் கருகி பலி. சத்தியமங்கலம் கொமாரபாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கொண்டப்பநாயக்கன்பாளையம் அம்பேத்கார் நகர் ஏ டி காலனியை சேர்ந்தவர் ஆறுமுகம். இவருக்கு வயது அறுபத்தி ஐந்து. இவரது வீட்டின் சமையல் எரிவாயு சிலிண்டரில் ஏற்பட்ட தீ மளமளவென வீட்டின் கூரை வரை பரவி தீப்பிடித்து எரிந்தது. வீடு தீப்பிடித்து எரிந்ததை கண்ட அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் சத்தியமங்கலம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து எரிந்து கொண்டிருந்த தீயை அணைத்தனர். ஆனால் அதற்குள் வீடு முற்றிலும் எரிந்து நாசமானது. தீ விபத்தில் நான்கு ஆடுகள், இரண்டு குட்டி என மொத்தம் ஆறு ஆடுகள் சாம்பலானது. இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த கொமாரபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ். எம். சரவணன் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் கூறியும் அவர் தனது சொந்த நிதியில் இருந்து ரூபாய் ஐந்தாயிரம் உதவித்தொகையையும் வழங்கினார்.